எல்லாருக்குமே வேண்டாதவங்க, பிடிக்காதவங்க, இவங்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது, நான் ஏதாவது ஒரு வேலையா போனேன்னா இவங்க வந்தாங்கனாலே எனக்கு அந்த வேலை முடிய மாட்டேங்குது, இப்படி நீங்க நினைக்கிறது உண்டா? ஆனா தவிர்க்க முடியாது இல்லையா? நம்மளுக்கு பிடிக்கலனாலும் எதிர்க்க வந்துட்டாங்கன்னா ஒரு சிரிப்பு சிரிச்சுதான் ஆகணும், இல்ல எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டுதான் ஆகணும். அதுதானங்க நம்மளுடைய பண்பு. ஆக நமக்கு ஆஹ் நம்மை வேண்டாதவர்கள், நமக்கு பிடிக்காதவர்கள், நம்மை அடுத்தவங்களுக்கு பிடிக்கல, இவங்க கிட்ட எல்லாம் நம்ம விலகி இருக்கணும் அப்படின்னு சொன்னா தேவதாரு அதுக்கு உதவி செய்யும். தேவதாரு மாலை, தேவதாரு பிரேஸ்லெட் நீங்க போட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தொல்லை செய்யறதுக்காக, உங்களை துன்பப்படுத்துறதுக்காக, உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்காக யார் நினைச்சாலும் அது முடியவே முடியாது. இதோ பாருங்க, தேவதாரு பிரேஸ்லெட், தேவதாரு டென் எம்எம் மாலை, தேவதாரு சிக்ஸ் எம்எம் மாலை. இதை அணிய தொடங்குங்க. அப்புறம் பாருங்க, உங்களுடைய வழியில யாரும் குறுக்க வரவே மாட்டாங்க. நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்ல இந்த தேவதாரு மாலை பிரேஸ்லெட் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். உடனே கிளிக் பண்ணி வாங்கிடுங்க.